அனுமதிக்கப்படுகிறார். மருத்துவமனையை சுற்றி கழக உடன்பிறப்புகளின் கதறல்கள், எழுந்து வா எங்கள் தலைவா, வா கோபாலபுரம் செல்லலாம் என்று கழக உடன்பிறப்புகள் காவேரி மருத்துவமனையிலே கதறல்கள். ஆலயங்களில் அர்ச்சனை செய்தோம், மசூதிகளில் தொழுகை நடத்தினோம், தேவாலயங்களில் பிரார்த்தனை செய்தோம். எந்த ஆண்டவனும் எங்கள் குரல்களை கேட்கவில்லை. கலைஞர் என்ற உயிர் பறவை மெல்ல மெல்ல காற்றில் கரைந்த போது எங்கே சென்றாலும் சொல்லிவிட்டு செல்லும் எங்கள் ஆருயிர் தலைவரே, இப்போது சொல்லாமல் எங்கே சென்றீர்கள்? என் உணர்வில், உடலில், இரத்தத்தில், இதயத்தில் இரண்டர கலந்துவிட்ட தலைவா, எங்களை இங்கேயே ஏங்க வைத்துவிட்டு எங்கே சென்றீர்கள்? ஓய்வெடுக்காமல் உழைத்தவன் இதோ ஓய்வு கொண்டிருக்கிறான் என்று உங்கள் நினைவிடத்தில் எழுத வேண்டும் என்று முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே எழுதி வைத்தீர்களே, இந்த தமிழ் சமுதாயத்திற்காக இடையறாது உழைத்தது போதும் என்ற மன நிறைவோடு புறப்பட்டு விட்டீர்களா? உங்களது தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகால வயதில் எண்பது ஆண்டுகால பொது வாழ்வில் சளைக்காமல் ஓடி என் உயரத்தை யார் தாண்டுவார்கள் பார்க்கலாம் என்று போட்டி மொய்த்துவிட்டு மறைந்திருந்து காத்திருக்கிறீர்களா? உங்களது தொண்ணூத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் ஜூன் திங்கள் மூன்றாம் நாளில் நான் பேசுகின்ற பொழுது உங்கள் சக்தியை தாருங்கள் என்று கேட்டேன். அந்த சக்தியையும் அண்ணாவிடம் இரவலாக பெற்ற இதயத்தையும் யாசிக்கிறேன், தருவீர்களா தலைவா? ஒரே ஒரு வேண்டுகோள், கோடான கோடி உடன்பிறப்புகளின் சார்பில் ஒரே ஒரு வேண்டுகோள், என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளை என்று ஒரு முறை சொல்லுங்கள் தலைவரே. அப்பா அப்பா என்று அழைத்ததை விட தலைவரே தலைவரே என்று அழைத்ததுதான் என் வாழ்நாளில் அதிகம். இப்போது ஒரே ஒரு முறை அப்பா என்று அழைக்கட்டுமா என்று திராவிடத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் கண்ணீர் வடித்த போது இந்த தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்திய பெருங்கடலும் அன்றைக்கு கண்ணீரிலே மிதந்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற அதிமுக ஆட்சியினுடைய அவலங்களை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற பணி நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார். இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி சொல்லுகிறாரே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது சொல்லுகிறார்களே, நீங்கள் எண்ணி பாருங்கள். தங்கள் உணவுகளுக்காக, தங்களுடைய உரிமைகளுக்காக, தங்களுடைய நிலம் மாசுபடக்கூடாது என்று தூத்துக்குடி மக்கள், இந்த மக்கள் எங்களுக்கு ஸ்டெர்லைட் ஆலை தேவையில்லை என்று அன்றைக்கு போராடிய போது அன்றைக்கு போராடிய போது அதையெல்லாம் எண்ணி பார்க்காமல் காக்கை குருவிகளை சுடுவதைப் போல சுட்டு வீழ்த்திய கொடுமைக்கார எடப்பாடி இன்றைக்கு எங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எண்ணி பாருங்கள். மே திங்கள் ஏழாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பட்டுள்ள இந்திய அமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்தியாவின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்கின்ற கடமைகளை நேர்மையோடு நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன் என்று தமிழ்நாட்டினுடைய முதல்வராக தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற போது ஆளுநர் மாளிகை மட்டுமல்ல, அனைத்து மக்களும் எழுந்து நின்று கைதட்டி ஆர்ப்பரித்த அந்த காட்சி. திரும்பி பார்க்கிறார், கொத்து கொத்தாய் செத்து மடியும் மனித உயிர்கள், கொரோனா என்கின்ற கொடிய நோயுடைய தாக்கம், வீதிகளில் ஆம்புலன்சுகளின் அலறல்கள், மருத்துவமனைகள் நிரம்பி வழிகிறது. எண்ணி பார்க்கிறார், மருத்துவமனைகள் மருத்துவமனைகளில் நோயாளிகளின் கூட்டம் அதிகமாக, பல்கலைக்கழகங்கள், திருமண மண்டபங்கள் அனைத்தும் மருத்துவமனையாக மாற்றப்படுகிறது. தொழிற்சாலைகளில் ஆக்சிஜன் சிலிண்டர் தயாரிக்கப்படுகிறது. இந்திய துணை கண்டத்தில் எந்த மாநிலத்தின் முதல்வரும் செய்யாத சாதனையை வேண்டாம் என்று மருத்துவர்கள் தடுத்தும் கூட என் மக்களை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்று சொல்லி கவச உடையணிந்து கொரோனா நோயாளிகளின் படுக்கைக்கு அருகில் சென்றபோது அந்த கொரோனா நோயாளிகள், ஆண்டவனே என்னை காப்பாற்ற நீ வந்துவிட்டாயா என்று அந்த பெண்கள் கைகூப்பி தொழுக போது, கவலைப்படாதீர்கள் அம்மா, உங்களை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தாய்மார்களை கொரோனா என்கின்ற கொடிய நோயிலிருந்து மீட்ட தாயுள்ளம் கொண்ட தலைவர்தான் எங்கள் தளபதி என்பதை நன்றியுள்ள இந்த சமுதாயம் மறந்துவிட முடியாது. அது மட்டுமல்ல, அந்த கொரோனா காலத்தில் குடும்ப அட்டைகள் அத்துணை பேருக்கும் நான்காயிரம் ரூபாயை வாரி வழங்கி அவர்கள் கண்களிலே வழிகின்ற கண்ணீரை துடைத்த ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. கோட்டைக்கு செல்கிறார், முத்தான மூன்று கையெழுத்து இடுகிறார். முதல் கையெழுத்து எது தெரியுமா? மாதராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற கவிஞனுடைய கவிதை வரிகளை நினைவுபடுத்துகின்ற வகையில் இந்த நாட்டை சொல்லுகிற போது நாம் தாய் நாடு என்று சொல்லுகிறோம். இந்த மொழியை சொல்லுகின்ற போது நாம் தாய்மொழி என்று சொல்லுகிறோம். கடலை சொல்லுகின்ற போது கடல் தாய் என்று சொல்கிறோம். அந்த தாய்மைக்கு மரியாதை தருகின்ற வகையில் பெண்களுக்கு விடியல் பயண திட்டம் என்கின்ற திட்டத்தை அறிவித்து நகர பேருந்துகளில், மாநகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம் செய்கின்ற பயணம் செய்கின்ற அந்த விடியல் பயணம் தந்து பெண்களுடைய சுயமரியாதையும் தன்மானத்தையும் காத்த தலைவர் தான் எங்கள் தளபதி.
ஒரு தாய் தன் மகளுக்கு செய்ய முடியாததை, ஒரு தந்தை தன் மகளுக்கு செய்ய முடியாததை, ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு செய்ய முடியாததை கூட்டுறவு வங்கிகளில் வைக்கப்பட்ட ஐந்து பவுனுக்கு குறைவான நகைக்கடன்களை ஒட்டுமொத்தமாக அத்தனையும் ரத்து செய்து அந்த நகைகளை வழங்கிய போது அந்த நகைகளை வாங்கிய பெற்றோர்கள் தாய்மார்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தார்களே. இன்றைக்கு ஒரு பவன் நகை என்பது இன்றைக்கு எண்பதாயிரம் ரூபாய், நாலரை பவன் நகை என்பது செய்கூலி சேதாரம் போக நாலு லட்சம் ரூபாய். அந்த நாலு லட்சம் ரூபாய் நகை கடனை அறவே ரத்து செய்து அந்த பெண்களுக்கு வழங்கிய போது அதை வாங்கிய தாய்மார்கள் எல்லாம் ஆனந்த கண்ணீர் வடித்து அவர்களுடைய தாயாக தந்தையாக விளங்கிய வரலாற்று தலைவர் தான் எங்கள் தளபதி. ஒரு ஆணினுடைய படிப்பு என்பது அவனை உயர்த்தக்கூடும், அவன் குடும்பத்தை உயர்த்தக்கூடும். ஆனால் ஒரு பெண் படிக்கிறாள் என்று சொன்னால் அந்த குடும்பம் மட்டுமல்ல, மொத்த தலைமுறையே உயர்ந்துவிடும் என்கின்ற அடிப்படையில் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் என்கின்ற திட்டத்தை உருவாக்கி, நீ சட்டக்கல்லூரிக்கு செல்கிறாயா செல், நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் படிக்கிறாயா படி, உனக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நான் தருகிறேன். பொறியியல் கல்லூரிக்கு செல்கிறாயா செல், ஐந்து ஆண்டுகள் படிக்கிறாயா படி, உனக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஐந்து ஆண்டுகளுக்கும் நான் தருகிறேன். பட்டப்படிப்பு படிக்க செல்கிறாயா செல், மூன்று ஆண்டுகளுக்கு உனக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருகிறேன். பொறியியல் கல்லூரியா, சட்டக்கல்லூரியா, மருத்துவ கல்லூரியா, தொழில் பயிற்சி கல்லூரியா, எந்த கல்லூரிக்கு வேண்டாலும் செல், நீ படிக்கின்ற வரை உனக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி அந்த பெண் சமுதாயத்தை, அந்த தலைமுறையை உயர்த்திய வரலாற்று தலைவர் தான் எங்கள் தளபதி. அது மட்டுமல்ல, இல்லம் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி போன்ற புதுமை திட்டங்களை அறிவித்து நோயிலே கடந்தவனை, பாயிலே கடந்தவனை தூக்கி நிறுத்தி அவனை நோயிலிருந்து காப்பாற்றுவது மட்டுமல்ல காப்பாற்றுவது மட்டுமல்ல அவனுடைய குடும்பத்தையும் காப்பாற்றிய தலைவர் தான் எங்கள் தாயுள்ளம் கொண்ட தலைவர் தான் தளபதி என்பதை இந்த சமுதாயம் மறந்துவிடக் கூடாது. நல்லதோர் வீணை செய்து நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி எமை சுடமிகு அறிவுடன் படைத்து விட்டாய் என்று பாரதி பாடுகிறானே, அந்த தாய்மைக்கு வன தாய்மைக்கு தலை வணங்குகின்ற வகையில் உலகத்திலேயே புனிதமானது எது என்று சொன்னால் உலகத்திலேயே புனிதமானது கருவறைதான். அதனால் தான் ஆண்டவன் குடியிருக்கின்ற ஆலயத்திற்கு பிறகு கருவறை என்று சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட அந்த தாய்மை உள்ள கொண்ட பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை வாரி வழங்கி ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் குடும்ப தலைவிகள் இன்றைக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே. விடுபட்டவர்களுக்கும் ஜூன் திங்கள் அடுத்த மாதத்திலிருந்து விடுபட்டவர்களுக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று எங்களது மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கும் இன்னும் முப்பதாயிரம் பேருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்ப வழங்கப்பட இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர்ந்து நீடித்து விடக்கூடாது, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்ததாக வரலாறே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்ததாக வரலாறே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்தே தீருவேன் அல்லது ஒழித்தே தீருவேன் என்று மார்தட்டுகிறார் ஒரு பொது உடைமை தலைவர். திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் பேட்டி தந்துவிட்டு விமானத்திலே பறக்கிறார். நடுவானத்திலே அந்த விமானம் வெடித்து சிதறிய வரலாற்றை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று வர்ணித்தார் பெருந்தலைவர் காமராஜர். அந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று அன்றைக்கு இந்தியா உண்ட இரும்பு தலைவி அன்னை இந்திரா ஆணையிட்ட போது பச்சை தமிழனை கைது செய்ய மாட்டேன் என்று அடம்பிடித்தது மட்டுமல்ல, ஆட்சியை இழந்ததோடு மட்டுமல்ல, அந்த பெருந்தலைவர் காமராஜருக்கு நினைவாலயம் அமைத்த வரலாற்று தலைவர் தான் எங்கள் கலைஞர். திராவிட முன்னேற்ற கழகத்தை மூட்டை பூச்சியை போல் நசுக்கி எறிவேன் என்று கொக்கரித்தார் மூளைக்கு சொந்தக்காரான மூதறிஞர் ராஜாஜி. அதே ராஜாஜி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடைபெற்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோர்த்த வரலாறை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிரி இன்றைக்கு எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திராவிட முன்னேற்ற கழகம் எத்துணை எதிரிகளை பெற்றாலும் திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக இருக்கிறது என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் உதய சூரியன் உதித்தே ஆக வேண்டும். திராவிட இன்னைக்கு டெல்லி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பறக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி கொடிகள் நாளை தினம் டெல்லி செங்கோட்டையிலும் பறந்தாக வேண்டும். இப்போது நடைபெறுகின்ற போராட்டம் பாசிச பாஜகவுக்கு எதிரான போராட்டம். இந்த போராட்டம் என்பது நீதிக்கும் அநீதிக்கும் நடைபெறுகின்ற போராட்டம். இந்த போராட்டம் என்பது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடைபெறுகின்ற போராட்டம். இந்த போராட்டம் என்பது சமூக நீதிக்கும் சனாதனத்திற்கும் நடைபெறுகின்ற போராட்டம். இந்த போராட்டம் என்பது திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் நடைபெறுகின்ற போராட்டம். ஆரிய படைகள் வீழ்த்தப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும். அதற்காக இன்றே இப்பொழுதே அணிவகுப்போம். அனைவரும் வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி அண்ணா வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். மாநிலத்திலே சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி, வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம் என்று அண்ணாவினுடைய பாசறை முழக்கங்களை இதயத்தில் ஏற்றி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாய்ப்பளித்த அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி அன்பு சகோதரர் மகேஷ் மாயன் அவர்களுக்கும் அவரோடு துணை நின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும் என் நன்றிகளை தெரிவித்து வணங்குகிறேன். வாழ்த்துங்கள், வாழ்கிறேன். நன்றி.
சிறப்பாக சிறப்பாக பணியாற்றிய அன்பு அண்ணாச்சி சிவகாசி சிவா சிவா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பாசமிகு அண்ணன், வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர், ஒன்றிய துணை சேர்மன் அண்ணன் மகேஷ் மாயன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
நான் வரல, அவர் வேற மீட்டிங்.
திராவிட மாடல் அரசின் நாடு போற்றும் நான்காம் ஆண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதன விளக்க பொதுக்கூட்டத்தின் தலைவர் ஒன்றிய கழக தல ஒன்றிய கழக அவைத்தலைவர் அண்ணன் ஆர் ரவி அவர்களே, நிகழ்ச்சியில் முன்னிலை வகிக்கின்ற ஒன்றிய கழக பொறுப்பா பொருளாளர் அருமை மாமா சா அஜீஸ் அவர்களே, அப்பா சே மாவட்ட பிரதி சே மதிவாணன் அவர்களே, ஒன்றிய துணைச் செயலர் அக்கா கஸ்தூரி சுடலமணி அவர்களே, நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதான் எனக்கு தினம்.
ராஜேஷ் எல்லாம் வந்துருவாங்களா? அப்போ காரில் வந்துருவாங்க.